Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம June twenty seven and twenty எயிட்கான current affairs தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல வாய்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இதனுடைய விளக்கம், உலகத்தை இரட்டை இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோருக்கு விளக்கு ஆகும். இப்போ உலகத்துடைய இருட்டு இருக்கு அப்படின்னா அந்த இருட்டை போக்குறது மட்டும் விளக்கு கிடையாது. யாரு வந்து பொய் சொல்லாம இருக்காங்களோ அந்த விளக்கு தான் வந்து சான்றோருக்கு விளக்காகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து சான்றோர் வந்து ஒரு விளக்கா, இருளை அகற்றக்கூடிய ஒரு விளக்கா வந்து கருதுறாங்க அப்படிங்கறதுதான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்துடலாம். லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ். இந்த லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கறது என்னன்னா, நம்ம இந்தியால இந்தியன்ஸ் வந்து ஏதாவது வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணி வைக்க, ஆனுவலா அதை டாக்குமெண்ட் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ரெஃபரன்ஸ் புக் தான் வந்து இந்த லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது. இப்போ ரீசெண்டா இந்த லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல ஒரு ஆர்கனைசேஷன் வந்து என்டர் ஆயிருப்பாங்க. அது யாரு அப்படின்னா ரயில்வேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் பர்பிள் ரெயின். நாசாவுடைய மேவ்ஸ் ஆர்பிட்டார் வந்து மார்ஸ்ல பர்பிள் ரெயின் அப்படிங்கறது நடந்திருக்கு அப்படிங்கறத வந்து சொல்லியிருப்பாங்க. சோ பர்பிள் ரெயின் அப்படிங்கறது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பிளானட் கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து மார்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். Next R B I, central banking corporation லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான risk manager of the year award அப்படிங்கறத வழங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் வினோத் கனத்ரா. இந்த வினோத் கனத்ரா அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கன் கவர்மெண்ட் வழங்கக்கூடிய Nelson Mandela life time achievement award வந்து வாங்கின ஃபர்ஸ்ட் இந்தியன் யாரு அப்படின்னா இந்த வினோத் கனத்ரா அவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். எதுக்காக அப்படின்னா இவங்க வந்து நிறைய ஃபிலிம் மேக் பண்ணிருக்காங்க. ஸோ இவருடைய அந்த பிலிம்காக இவருடைய கான்ட்ரிபியூஷனுக்காக இவருக்கு வந்து இந்த அவார்டு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்குது. Next international yoga day. நம்ம வந்து ஜூன் டுவெண்ட்டி ஒன்ன வந்து இன்டர்நேஷனல் யோகா டே அப்படின்னு செலிப்ரேட் பண்றோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். ஸோ இதனுடைய தீம் என்ன அப்படின்னா yoga for self and society அப்படின்னு. ஸோ இந்த யோகா ரிலேட்டடா பார்க்கணும் அப்படின்னா நேஷனல் யோகா ஒலிம்பியாட் அப்படிங்கிறது எங்க நடந்துச்சு அப்படின்னா மைசூர் கர்நாடகால வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். GOKULDAS. இந்த GOKULDAS அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கள்ளக்குறிச்சியில வந்து அந்த கள்ளச்சாராயம் இன்சிடென்ட் அப்படிங்கிறது அந்த அது குறிச்சு நிறைய பேர் இறந்திருப்பாங்க. ஸோ அந்த இன்சிடென்ட் அப்படிங்கறது நடந்திருக்கும். ஸோ அந்த இன்சிடென்ட்டை வந்து என்கொயர் பண்றதுக்காக போடப்பட்ட ஒரு கமிட்டியோட ஹெட் தான் யாரு அப்படின்னா GOKULDAS அவர்கள். சோ கோகுல் இது வந்து எப்படி கேட்கலாம், டைரக்டாவே இதை வந்து கேட்கலாம். கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்ல வந்து கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டை வந்து என்கொயர் பண்றதுக்காக யார் தலைமையில வந்து ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து GOKULDAS அப்படின்னு நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட் MANIKUMAR. MANIKUMAR அவர்கள் வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்மனா வந்து MANIKUMAR அவர்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இது இது எல்லாமே வந்து டைரக்ட் ஒன்லைனர் தான். எப்படி கேட்கலாம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டா தமிழ்நாடு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்மனா அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவங்க யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா MANIKUMAR அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் செம்மொழி டே. அதாவது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஜூன் மூணு வந்து செம்மொழி தினமா, ஐ மீன் செம்மொழி நாளா வந்து கொண்டாடப்படும், அந்த அந்த விழாவா கொண்டாடப்படும் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஜூன்ல என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படின்னா ஜூன் த்ரீ தான். இந்த ஜூன் த்ரீ என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஜூன் த்ரீ தான் வந்து முத்தமிழ் அறிஞர் க கலைஞருடைய பிறந்த நாள். சோ கலைஞருடைய பிறந்த நாளதான் வந்து தமிழ் செம்மொழி தினமா வந்து நம்ம அனுசரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் poet MUDIYARASAN, கவிஞர் முடியரசன். கவிஞர் முடியரசனுக்கான ஒரு ஒரு சிலை ஸ்டாச்சு அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டத்துல வந்து அமைக்க இருக்கிறாங்க. சோ இது வந்து டைரக்டா வரனால தான் கேட்கலாம். என்ன அப்படின்னா கவிஞர் முடியரசன் அவர்களுக்கு வந்து ஒரு சிலை அப்படிங்கறது அமைக்க இருக்கிறாங்க. எந்த மாவட்டத்துல அப்படின்னா சிவகங்கையில வந்து அமைக்க இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next global energy transition index, உலகளாவிய ஆற்றல் மாற்றம் குறியீடு. இந்த இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம். இந்த வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் தான் வந்து இந்த குளோபல் எனர்ஜி டிரான்சிஷன் இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல டாப்ல இருக்கிறது யாரு அப்படின்னா ஸ்வீடன் தான் வந்து இதுல டாப்ல இருக்கிறாங்க. சோ இதுல இந்தியாவுடைய ரேங்கிங் என்ன அப்படின்னா இந்தியா வந்து சிக்ஸ்டி தேர்ட் பிளேஸ்ல வந்து இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். GOKULDAS GOKULDAS அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் எக்ஸ்கியூஸ் இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் உடைய இந்த கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு இன்சிடென்ட் வந்திருக்கும். ஸோ அதை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக ஒரு கமிட்டி போடப்பட்டிருக்கும். அந்த கமிட்டியோட ஹெட் தான் யாரு அப்படின்னா GOKULDAS அவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அங்க பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் MANIKUMAR. MANIKUMAR அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்மனா வந்து MANIKUMAR அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் தமிழ் செம்மொழி டே. தமிழ் செம்மொழி டே வந்து என்னைக்கு செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா ஜூன் த்ரீ செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. எதனால ஜூன் த்ரீ அப்படின்னா ஜூன் த்ரீ தான் வந்து நம்ம முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள். ஸோ அந்த நாளதான் வந்து தமிழ் செம்மொழி தினமா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் poet MUDIYARASAN, கவிஞர் முடியரசனுக்கான ஒரு சிலை அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டத்துல வந்து அமைக்க இருக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next global energy transition index. இந்த குளோபல் எனர்ஜி டிரான்சிஷன் இண்டெக்ஸ் வந்து யார் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து இதுல டாப்ல இருக்கிறது யாரு அப்படின்னா ஸ்வீடன். இந்தியா வந்து இதுல எத்தனாவது பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்னா சிக்ஸ்டி தேர்ட் பிளேஸ்ல வந்து இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம இங்க பார்த்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.